ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஏலச்செடி வீடியோ தான். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஏலச்செடியில் வந்து இப்போ தடை ஒதுக்குறாங்க. அதாவது கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதில் உள்ள சுற்றி உள்ள தடையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ அதை தான் வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். தோட்டத்துக்கு வந்து இறங்கி போகிறோம். இதை இங்கே இறங்கி போகிற வழி, தோட்டத்துக்கு போகிற வழி, இந்த ரோடு இது வழியாக தான் இறங்கி போகணும். இங்கே பாருங்கள், செடிகள்லாம் நல்லா பூ பூத்துருக்கு பாருங்கள். ஏல செடி இதில் தான் வந்து காய் காய்க்கும். இங்கே நல்லா பூ பூத்துருக்கு. ஸோ இந்த பூக்கள் எல்லாமே வந்து ஏலக்காய் ஆயிரும். இந்த காஞ்சதெல்லாம் வந்து செத்தலெல்லாம் வந்து எடுத்து இந்த பாருங்கள் எப்படி போட்டிருக்காங்கன்னு, தூரை சுற்றி இப்படி போடணும். ஸோ இதெல்லாம் இந்த செடியில் வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. இந்த ஏலை செடியில் வந்து தடையெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பாருங்கள், இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ண செடி. அதை காஞ்சது எல்லாத்தையும் வந்து சுற்றி சுற்றி போடணும். ஏலை செடியை சுற்றி சுற்றி போடணும். இதை போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இது வழியே தான் இறங்கி போகணும் தோட்டத்துக்கு. ஸோ இது வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்குது பாருங்கள். இது வந்து க்ளீன் பண்ணாத செடி. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க. இப்போ கொஞ்சம் க்ளீன், இது வந்து க்ளீன் பண்ண செடி. இதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. தடையை ஒதுக்கி சுற்றி தூரில் போட்டுருவாங்க இப்படி சுற்றி சுற்றி. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காப்பி மரம். தோட்டத்துக்கு தான் வந்து இந்த சைடெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. தடையெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. இப்படி தான் இறங்கி போகணும். அதனால் கொஞ்சம் நல்லா வேலை செய்யலாம். ஸோ இதெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள், தடை எப்படி. சைடு மட்டும் காமிங்க. இங்கே பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு. ஸோ இந்த தூரை சுற்றி க்ளீன் பண்ணணும். ஸோ இதை பாருங்கள், இந்த சைடில் காஞ்சிக்கிருக்கு பாருங்கள், அது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ இதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த காஞ்சது எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி தூரை சுற்றி வைக்கணும்.
தடதாக்கா நிறைய இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
சில தடையெல்லாம் வந்து பூச்சி இருக்கும், அதை வந்து வெட்டிடுவாங்க.
ஆமாக்கா, அந்த பூச்சி இருக்கிறத வெட்டிடுவோம்.
ஆ
அந்த உள்ள இருக்கும்.
ஆ
அது வெட்டினா உள்ள ரெட் கலர்ல இருக்கும் பாருங்க.
ஆமாம், இந்த இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த தடை வந்து ஒதுக்காமல் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ ஓரளவுக்கு செடியை வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்படி வெட்டுறாங்க. இப்படி அடியில் வச்சு தான் வெட்டணும். இந்த அழுகல் உள்ள செடி ஒன்று வெட்டி காமிங்க, தடையை வெட்டி காமிங்க. என்ன பூச்சி இருக்கும் பாருங்க, அதை ஒன்று வெட்டி காமிங்க, அதை காமிக்கலாம்.
இந்த
அந்த பாருங்க, சிலது நல்லதாக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் அதில் வந்து பூச்சி இருக்கும், ஓட்டை போட்டிருக்கும் அந்த தண்டில். ஸோ அதை இப்போ காப்பாங்க பாருங்க. அது வந்து நுனியில் வந்து பாருங்கள், மேலே நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இது வந்து பூச்சி உள்ளது.
இந்த தண்டுக்குள்ள இருக்கும்.
அதான் தண்டு வரப்பால, அந்த வேர்ப்புழுன்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த வேர்ப்புழு அந்த தண்டு வரப்பான்னு சொல்லுவாங்க அந்த பூச்சி.
ம்
ஸோ அதை வந்து இப்படி வெட்டி போட்டு விட்டணும். இந்த சைடு க்ளீன் பண்ணணும்னா இது ஃபுல்லாக கிடக்குல்ல, அங்கிட்ட இருந்து பண்ணியிருக்கீங்களா?
ஆமாக்கா, இந்த சைடு ஃபுல்லா இந்த மேலே வரைக்கும் தான்.
ஆ ஆ இன்னும் இங்கிட்டுனா ஆ இது மேலேருந்து கீழே போயிட வேண்டியதானே இது முடிச்சது பிறகு.
அது மேலே வரைக்கும் வீடு வரைக்கும். அப்புறம் நான் கீழே போயிடுவேன் அங்கிட்டு. இன்னும் இங்கிட்டு மேலே இருந்து.
என்ன எப்படினாலும் சரிதான், கீழேருந்து மேலே வரதான் நல்லதுண்ணே.
ஆ சரிக்கா. ஆ
ஃபஸ்ட்டு கஷ்டத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு சிம்பிளாக முடிச்சிடலாம். வீட்டுக்கிட்டனா பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஆ
இந்த பாருங்க, இதுலேயும் பூச்சி இருக்குது இந்த தண்டுலேயும். ஸோ இதெல்லாம் வந்து வெட்டி தூர போட்டணும். ஸோ காஞ்சது மட்டும் இல்லை, இந்த பூச்சி உள்ள தண்டையை வந்து வெட்டி போட்டணும்.
அக்கா.
ஸோ இதுதான் வந்து பூ ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து காய் ஆயிரும். நமக்கு நல்லா பூ பூத்துருக்குல்ல, நல்லா காய், இதெல்லாம் காய்களாயிரும்.
ஆமாக்கா, இந்த லைன் மட்டும் நல்லா பூ பூத்துருக்கு. கீழே அவ்வளோவா இல்லை, அந்த சைடு நல்லா இருக்கு.
ஆ ஆ சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன் உங்களை. பாய்.